தாயே, இதோ அந்த அசுரர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் வந்துவிட்டேன். நான் மாயக்குரத்தி என்பது அவருக்கு தெரிந்துவிட்டால் என்னையும் பாதாள சிறையில் அடைத்து விடுவார். ஆகையால் இந்த உருவமனுடைய கண்ணுக்கு தெரியாமல் நீயே எனக்கு பக்க துணையாக இருந்து என்னை காக்க வேண்டும் அம்மா.
அடே காவல காவலா, என்னடா ஒரே சத்தமாக இருக்கின்றது நாடு முழுவதும்?
அட போட பாக்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம நாடு தேடிய போற பண்ண வந்துக்கிறான்.
என்னது, குறைப்பெண் வந்திருக்கின்றாள்?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எதற்காக வந்திருக்கின்றாள்?
இப்ப நம்ம யாரை தேடிக்கிறோம்? அந்த முருகனை தேடிக்கிறோம்.
முருகனை. உண்மைதான்.
அவட குறி கேட்டா நல்லா குறி சொல்லுவோன்றா. அந்த குறி கேட்டா அவன் முருகங்கிற தெரியல. ஆ சரிங்க, தள்ளிக்கிறேன். ஆ, அவட குறி கேட்டா தெரியல.
அழைத்து வாடா பார்க்கலாம்.
ஆய் பெருமை.
ஏய் அண்ணா அண்ணா, அந்த குறப்பனை நான் மாத்திரம் நீ போயனா அரண்மனையில இருந்தா நான் மாத்திரம் நான் குறப்பன.
ஆ ஐயா, நீ போங்கண்ணா. ஆ சரிதாங்க.
ஆ யாரவா யார் வந்துருக்கா?
ஓ யார் பொண்ணியா? ஆ ஏய் கர்மனே வாடிங்க.
குறப்பன் கொண்டு வராவளா?
என்ன சீருது,
ஏய் என்ன சீருதா?
என்ன சீரிப்பா இது?
ஏய் என்னமா பெரிய சின்ன என்னமா கொஞ்சம் பேர் பாரு.
ஓ சொன்ன சாமா, ஓ சாமி, அம்மா பெரிய ஓட்ட சாமி.
ஏய் சின்ன என்னமா அடியாரியவ எம்எம் பெரிய கோட்டை இது.
ஆ சாமி உள்ள ஆறு நக்குது.
ஏய் யார் நிக்குது?
ஓ சின்ன சாமா உள்ள நக்குது.
சின்ன மக்கிறாரு.
ஓ சாமி, நான் வேற ஊருக்கு சொல்லு சாமி.
ஏய் வேறலாம் ஒருத்த உள்ள உள்ள வந்தா போது நீ.
ஓ சாமி, உனக்கு நான் குய்மூரியே சாமி.
ஏய் இல்ல வந்ததும் வராதவன் நம்மள கோயம்புறதுக்கு பாக்குறாவா?
அது ஒண்ணு கிடையாது.
ஆ
நீ வயிற்றுல பெரிய மனுஷன் இல்ல, ஒரு நாட்டு மகாராஜா இல்ல, அது ஒண்ணு கிடையாது.
ஆமா, அதனால தள்ளி கோயம்புறதா? ஆ ஆடா
உனக்கு மணக்க வைக்கிறேன், கும்பிடுறேன் அப்படின்னு சொல்றான்.
ஆ சாமி, குய்முறிய
பாவி டேய்,
ஆ
குய்முறி சொல்லுவேன்.
வணங்க வைக்கிறதாடா இப்படி சொல்றாவா?
அது ஒண்ணு கிடையாது.
அடிப்பாவி முண்டை.
குறை பேச்ச அரை பேச்சன்னுவாங்க.
அரே
அதனால
என்ன முண்டா சொல், என்ன முண்டா கிட்ட சொல்ற குறைபானி அலங்காரமாகி.
என்ன முண்டை கண்ணன்றாவா?
ஏய் குறப்பண்ணா பெரிய எஜமா ஒரு எட்டா விட்டான்னு வச்சுக்க.
ஓ என்ன சொன்ன சாமா சொல்ற, பெரிய சாமா சொல்ற.
ஐயோ எனக்கு பெரிய எஜமா தானப்பா.
என்ன சொன்னா எங்க அண்ணனுக்கு கோவம் வரும்னு சொல்றாப்ல.
ஓ சொல்றி, ஓ சொல்றி,
ஏய் ஒரு விட்டான்னு வச்சுக்க.
அவன சொல்றேன்றாப்பா.
என்ன சொல்ற?
ஓ சொல்றி.
ஓ சொல்றியா? உள்ள கொஞ்சம் சொல்லு.
ஓ சாமி, ஓ சாமி, நான் முக்கால் எடுத்து சொல்ல மலை குறை போடு சாமி.
ஏய்
ஓ சாமி, ஊரு ஊரா போய் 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 தேடி ஓடி வர சாமி.
இதவா
ஓ சாமி, நடந்து போடு. ஓ நடக்கிறது உங்க எதிர்காலம்.
ஏய் உம்மால முதல்ல உன் வாய முடிய லப்பர் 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 வாய போட்டு தொம்மல் தொண்டு தொண்டு கட்டிக்கிறேன்.
என்னங்க அவன் உளருவா எப்படித்தான் எதனா உளறி கிடப்பா.
ஆ ஆ
வாயில வந்து பண்ணாதுவா, வாயில வரத்தும் தெரியாது போறதும் தெரியாது.
நான் பைத்தியமாவா?
ஓ சாமி, வாயில்லாம் போய்க்க முடியாது.
ஆ
ஓ சாமி, வாயை வச்சு போய்க்கிறீங்க சாமி.
சத்தியமாங்க வாயை வச்சா போகிறாங்க எல்லாரும். ஐயோ குறி வாயில இருக்குதுங்க. குறி சொல்றது வாயில இருக்குதுங்க. வாயில தான் குறி சொல்லுவாங்க.
இப்படித்தான் சொல்றேன் கம்யூனிட்டி.
ஆனா டேய்,
என்னடா நீ ஏன்டா
சத்தியமா
உனக்கு சூட்சமம் பகவானோட உனக்கு எல்லாம் திருத்துறானா?
இப்படி ஆயிட்டு போற? ஆ
முன்ன வாங்க ஐயா.
ஓ சாமி, நான் குறி சொல்லணும்னா
டேய்
ஆ
ஓ என் தாயாக்குதா ஜக்கம்மா.
அடே
ஓ சாமி, மலையாள பகவதியா தாயா.
டேய், எனக்கு தேவை எங்களுடைய எதிரியை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
ஆ
ஆ சாமி, நான் சொல்லுவேன் சாமி.
எங்களுடைய கரத்தை பார்த்து நீ குறி உரைக்க வேண்டும்.
ஓ சாமி, சொல்லணும்னா என் தாயா மலையாள பகவதி ஜக்கமாக்குற.
ஆ
அடே
ஓ சாமி, என் நாக்கிலே குஞ்சுக்கணும் நல்ல குறி சொல்லணும்னா என் தாயால கொஞ்ச நேரம் நான் நோண்டிக்குது சாமி.
ஆ என்னங்க
அந்த கேட்ட பாரு மம்டியா தந்து கொடு ஓடு.
எதுக்கு?
நான் சொல்றது
ஏதோ நோண்ட போறாளாண்டா.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க.
ஆ
அவர் தாயார் பகவதிய கொஞ்ச நேரம் வேண்டி போறாளாம்.
ஆ சொல்றேன்.
அது ஒண்ணு கிடையாது.
ஆ
ஒரு பேச்ச அரை பேச்சுன்னாங்க. அதனால இந்த மேட்ரு என்கிட்ட விட்டுரு, அந்த மேட்ரு நான் பாத்துக்கிறேன்.
இது மேட்ரா?
அது கிடையாதுங்க, மொழி பிரச்சனை.
ஆ
மேட்ரு தான் நான் வச்சுக்க மாட்டேன்.
அட ராஜா நல்லா
அம்மா தாயே, கங்கா பவானி தாயே, என் நாவிலே வந்த அமர்ந்து நல்ல குறி சொல்றி அம்மா. கங்கா பவானி தாயே, வா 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 வா, நீ வா வா வா, ஆதி சிவன் தேவி யாரே வா வா. அம்மா தாயே,
கங்கா பவானி தாயி வா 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 நீ வா வா
ஒழுங்கா சொல்லுவாளாடா?
நான் பாத்துக்கிறேன்.
வா ஆதிசிவன் தேவி அரியே நீ வா வா வா.
நம்மள சொல்றதா போட்டு.
வாய் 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 ஐயா.
மாரியம்மன் தாயாரே, வா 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 வா, நீ வா வா வா, மங்கை குறி சொல்ல போறே வா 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 வா. காளியம்மன் தாயாரே, வா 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 வா, நீ வா வா வா, இந்த கன்னி குறி சொல்ல போறே வா வா வா.
அலியம்ம தாயாரி வா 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 நீ வா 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 கன்னிக்குறி சொல்ல வேணும் நீ வா வா வா.
ஓ சாமி, அம்மா ஜக்கம்மா நாக்கிலே வந்துட்டேன்.
ஆ
ஆ ஆ பாரு வந்துட்டாடா.
ஓ சாமி, நாக்கிலே வந்து குஞ்சுங்கிறா சாமி.
நான் பாக்குறேன். ஆ
ஆ
ஓ சாமி, நான் சொல்ற வார்த்தை ஓ சாமி ஒரு பீ இருக்காது சாமி.
ஆ ஏய் ஐயோ போய் இருக்காதுன்றாங்க.
ஓ சாமி, நான் சொல்லும் போது குறுக்க மறுக்க பேசக்கூடாது.
ஆ நான் பேச
ஓ தாயா ஓடி போயிடும்.
ஆ
மாட்டேமா.
ஓ சாமி, நான் சொல்ற வார்த்தை ஓ சாமி அது ஊமுனா ஊமுனா சொல்லி சப்புனா சப்புன்னு சொல்லு.
ஆ ஆ ஏங்க
டேய் என்னடா இவ சொல்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு.
உனக்கு என்ன கேட்டுச்சியா?
ஒண்ணுமே புரியலடா. அவ என்ன சொல்றடா?
இவனுக்கு புரியல.
ஆ
ரொம்ப நேரம் கொஞ்சம் அரை குறையா புரிஞ்சிச்சியா?
ஆ
அவ சொன்னது எனக்கு எப்ப புரியல.
ஆ ஒண்ணுக்கா அடாங்க கேள்றா.
நான் கேட்டு வரேன். ஆ ஏங்கியா அது போனா போட்டா இன்னும் ஒரே வாட்டி சொல்லாத.
ஓ சாமி, தாயா ஜக்கம்மா நாங்களே குஞ்சுங்கிறா சாமி.
ஆ ஆ
ஓ நான் சொல்ற வாக்கு அது ஊமுனா ஊமுனா சொல்லி சப்புனா சப்புன்னு சொல்லு.
ஆ அதே தாங்க நான் சொல்ல மாதிரிப்பா.
ஆ பரவாயில்லையா? இப்ப சொல்ற அது விளக்கத்தை.
அது குறி சொல்லும் போது அது ஊம்புனா ஊம்புன்னு சொல்லு, இது நீ தப்புனா தப்புன்னு சொல்லுங்க.
ஆ சத்தியமா சொல்றேன், நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா.
உன் கூட தான் விளங்கவே மாட்டேங்க. நான்
ஆமாண்டா ஆமாண்டா, நீ யாரு கூட சாவகாசம் வச்சுன்னு சுத்திங்கிறன்னு எங்களுக்கு தெரியாதடா.
ஏய்
நீ என்ன சொல்றியாடா?
யார் நான் யார் கேட்கிறேன் நானு?
ஆ ஆவாத சாவகாசம் தான் வச்சுன்னுக்கிற நீ.
சரி விடுங்க.
ஆ
ஆ, இதுதான் ஒழுங்கா வரல ஆ
ஏண்டா ஆரம்பத்துல குறப்பன் உள்ள வந்தான்,
ஆமா
ஆமாங்க.
எவ்வளவு பெரிய ஓட்டன்னா
ஆ
ஆமா கோட்டை என்ன?
அதை திருத்தி நீ என்ன சொன்ன?
ஆ
சரி ஐயா குய்ய மூடுறான்னா
ஆ ஆ கும்பிட்றான் என்ன?
ஆமா.
குய் கும்பிட்றான்னா உங்க எஜமா எங்க
ஆ என்ன எங்கண்ணா
ஓ எங்க
எங்க நிக்கிற அது
நக்கிறாருனாரு, நான் நிக்கிறாரு என்ன
ஆ
சொன்னியா?
சொன்னேன்.
நான் என்ன பண்ண, என்னுடைய குறி சொல்லும் போது என்னுடைய ஆத்தால நான் ஜக்கம்மாவை நோண்டிக்கிறேன்னா இவ்வளவு விஷயத்தை திருத்தி சொன்னிய.
ஆ நோண்டி நான் வேண்டிக்கிறேன் என்ன.
சொன்னாரு.
ஆ
இந்த பாஷை புரியுற பாஷை உனக்கே புரியலன்னா எங்களுக்கு எப்படி தெரியுது?
ஏங்க இதெல்லாம் புரிஞ்சிச்சியா?
ஏன்னா என்ன சாப்ப சொல்லி கேட்கணும்ல அவங்க,
அது ஒண்ணு மட்டும் என் வாயில போல.
அதை எனக்கு கேட்கணும்.
சரி மேல சொல்றீங்க. அது போன போட்டான் அவரை பார்த்துல கொஞ்ச நேரம் எழுந்து பாருவா.
ஏதா அவனும் பார்க்கவே இல்லடா.
உன் கை பார்த்து பார்க்கவே இல்ல. உம்மா நந்தனி படி சீக்கிரம் பாத்துட்டு எந்த பாரு என்ன இருக்குது உன்ன மேல இருக்குது.
எது பார்க்கணும்?
குறி சொல்ல சொல்லுங்க. நான் மறுநாள் பார்க்க தேவையில்ல.
ஓ சாமி கையளித்து அம்மா தாயே மலையாள பகவதி ஜக்கம்மா தாயே நாவில் அவர்கள் நல்ல குறி சொல்றி அம்மா.
எந்த ஏரிக்கு போயிடுவோம்?
போல குடிசையிலே ஆதி பத்திர ஜோதி அம்மா மகே மாயி பொறிக்கு பாலத்தி மேலே போதிய மரசாலை விளையாட பெண் பிறந்த தேவக்கண்ணி நாங்க.
ஓலை குடிசையில ஆதிபத்திய ஜோதி அம்மா மகமாயி ஒரு குப்பாலத்தி மேல ஓதிய மரசால விளையாட பெண் பிறந்தோம் தேவ கன்னிகள் நாங்க.
ஒண்ணு
தந்தின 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 தன்னானா
தந்திர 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 தந்தானா
தீனா தீன தந்தினா தீன தந்தினா தீனா தீன தந்தினா தீனா தீனா தீன தந்தினா தீன தந்தினா தீனா.
தீனா தீன தந்தினா தீன தந்தினா தீனா தீன தந்தினா தீனா தீனா தீன தந்தினா தீன தந்தினா தீனா.
உதயகிரி அஸ்தகிரி உங்களது நாடி உங்களது நாடி கண்டன் கார்கோடகனி உங்களது பேரு.
உதயகிரி அஸ்தகிரி உங்களது நாடு, இது உங்களது நாடு. கண்டன் கார்கோடகனோ உங்களது பேரு.
ஓ சாமி உங்க நாடு பயிர் சொல்ற சக்கம்.
ஆ
ஓ சாமி உங்க நாடு பயிர்.
ஆ ஐடி ஆ
ஓ உரிசகரி அரசுகரி. ஓ உங்க பயிர். ஓ கொண்டாக்கு ஒரு கொண்டா.
டேய், உதயகிரி அஸ்தகிரி கண்டன் கார்கோடகன் இது அனைவருக்குமே தெரிந்தது.
ஏங்க
மேல சொல்ல.
தந்தின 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 தன்னானா.
தந்திர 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 தந்தானா.
நாரதரின் சொல்லை கேட்டு நாடி தவம் செய்து நீ நாடி தவம் செய்து
ஏய், நாரதர் வந்தது சொல்றடா.
சொன்னா பாரியா?
நலமாக பகவதியிடம் வரத்ததனை பெற்று.
நாரதரின் சொல்லை கேட்டு நாடிதவம் செய்து நீங்கள் நாடிதவம் செய்து மதமாக பகவதியிடம் வரத்தை தானே பெற்று.
ஓ சாமி, ஒரு நேரத்துல நாரதமுனி ஓடி வந்து சாஷா.
வந்தார்.
ஓ சாமி, சொல்ல கேட்டு ஓ மலையாளம் போய் என் தாயா ஜக்கம்மா கிட்ட வரத்த வாங்குது உண்மையா சாமி?
ம் பெற்றோம்.
ஓ சாமி, கையாளிட்டு தந்தின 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 தந்தானா
தந்திர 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 தந்தானா.
வரம் பெற்ற ஆணவத்தால் பகவதியை வதைத்தாய், நீ பகவதியை வதைத்தாய், பகவதியை வதைத்து நீங்கள் சிறையினிலே அடைத்தாய்.
வரமெற்ற ஆணவத்தால் பகவதியை வதைத்தாய், நீ பகவதியை வதைத்தாய், பகவதியை வதைத்து நீயும் சிறையிலே அடைத்தாய்.
ஓ சாமியா, தாயா பகவதி கிட்ட வரத்த வாங்கி அவளை வதிசி பாதாள சொரையில போறது ஊமையா சாமி?
சொரையில போடல, நாங்க உரையில போட்டு வச்சிரோம். யார் அவ?
அது கிடையாதுங்க.
ஆ ம்
அவங்க தாயார் பகவதியா அடிச்சு துன்புறுத்தி சிறையில போட்டது உண்மையான கேக்குறா.
நடந்தவை அனைத்துமே உண்மை. ஒரு நேரத்தில் நானும் என்னுடைய அண்ணனும் அரசாட்சி செய்கின்ற சமயத்தில் ஓடி வந்தார் நாரதர். உங்களுடைய தாயாதிகள் எத்தனையோ அரிய பெரிய வரங்களை பெற்றாலும் யாருமே இந்த மண்ணுலகத்தில் நிலையாக வாழ்ந்தவர் கிடையாது. ஆனால் நீங்கள் இறக்காமல் நிலையாக வாழ வேண்டும் என்றால் ஈசனை கோரி தவத்தை செய்து வேண்டிய வரமதை பெற வேண்டும் என்று உரைத்தார். சென்றோம் கைலாயம், ஈசனை கோரி துதித்தோம். வேண்டிய வரமதை கொடுக்க முடியாது, நீ பெற்று பெற வேண்டிய வரமதை பெற வேண்டும் என்றால் தற்போதைய மலையாளம் சென்ற மலையாள பகவதியை கோரி துதித்து அவளுக்கு தேவையான ஆடு கோழி பன்றி என்று சொல்லும்படியான முக்காவினை கொடுத்து மலையாள பகவதி இடத்திலே பெற்றுக்கொள் வரமதி என்று உரைத்தார் ஈசன். அவருடைய வார்த்தையை கேட்டு புறப்பட்டோம். மலையாள மலையாள பகவதிக்கு வேண்டிய பலியை கொடுத்து வேண்டிய வரமதை பெற்று எங்களுக்கு கொடுத்த வரம் போல் வேறு யாருக்குமே கொடுக்க கூடாது என்ற காரணத்திற்காக அடியோதனமாக அடித்து பாதாள சிறையில் அடைத்தோம். நடந்தவை அனைத்துமே உண்மை.
ஆ சாமி, ஓ இப்ப நடக்கிற கதையை சொல்லணும்.
இது எனக்கு தேவையில்லை. ஆஹ்.
ஓ கையை.